தலை நிமிர்ந்து நில்லுங்கள், உங்கள் மீட்பு நெருங்கி வருகின்றது. தலை நிமிர்ந்து நில்லுங்கள், உங்கள் மீட்பு நெருங்கி வருகின்றது. ஆண்டவரே, உம் பாதைகளை நான் அறியச் செய்தருளும்; உம் வழிகளை எனக்கு கற்பித்தருளும். உமது உண்மை நெறியில் என்னை நடத்தி எனக்கு கற்பித்தருளும். ஏனெனில் நீரே என் மீட்பராம் கடவுள். தலை நிமிர்ந்து நில்லுங்கள், உங்கள் மீட்பு நெருங்கி வருகின்றது. தலை நிமிர்ந்து நில்லுங்கள், உங்கள் மீட்பு நெருங்கி வருகின்றது. ஆண்டவர் நல்லவர், நேர்மையுள்ளவர். ஆகையால் அவர் பாவிகளுக்கு நல்வழியை கற்பிக்கின்றார். எளியோரை நேரிய வழியில் அவர் நடத்துகின்றார். எளியோருக்கு தமது வழியை கற்பிக்கின்றார். தலை நிமிர்ந்து நில்லுங்கள், உங்கள் மீட்பு நெருங்கி வருகின்றது. தலை நிமிர்ந்து நில்லுங்கள், உங்கள் மீட்பு நெருங்கி வருகின்றது. ஆண்டவரது உடன்படிக்கையையும் ஒழுங்குமுறையையும் கடைப்பிடிப்போர்க்கு அவருடைய பாதைகளெல்லாம் பேரன்பும் உண்மையும் உள்ளனவாய் விளங்கும். ஆண்டவரின் அன்புறவு அவருக்கு அஞ்சி நடப்போருக்கே உரித்தாகும். அவர் அவர்களுக்கு தமது உடன்படிக்கையை வெளிப்படுத்துவார். தலை நிமிர்ந்து நில்லுங்கள், உங்கள் மீட்பு நெருங்கி வருகின்றது. தலை நிமிர்ந்து நில்லுங்கள், உங்கள் மீட்பு நெருங்கி வருகின்றது.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, DhinamOruThirupadal நிகழ்வில் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்றைய தினத்திலே நாம் சிந்திக்க இருக்கக்கூடிய திருப்பாடல் 25. இறை வசனங்கள் 4 முதல் 5, 8 முதல் 9, மேலுமாக 10, 14. பிரியமானவர்களே, இந்த திருப்பாடலை யார் எழுதியிருப்பார்கள் என்று நாம் பார்க்கின்ற பொழுது தாவீது அரசர் தான் எழுதியிருக்கிறார். இதனுடைய சிறப்பு தன்மையாக நாம் பார்க்கின்ற பொழுது ஒவ்வொரு இறை வசனமும் துவங்குகின்ற பொழுது எபிரேய எழுத்துகளின் அகர வரிசைப்படி இந்த திருப்பாடலானது அமைந்திருக்கிறது. இதை மிக எளிதாக எளிமையாக நாம் மனப்பாடம் செய்து கொள்ளக்கூடிய விதத்திலே இந்த திருப்பாடலானது அமைந்திருக்கிறது. மேலுமாக இந்த திருப்பாடல் எந்த சூழ்நிலையில் எழுதப்பட்டிருக்கலாம் என்று நாம் பார்க்கின்ற பொழுது தாவீது அரசரனுடைய முதிர்ந்த காலத்தில், வயதான காலத்தில் இந்த திருப்பாடல் எழுதப்பட்டிருக்கலாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மேலுமாக தாவீது அரசர் ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை, ஒரு கஷ்டத்தை அனுபவித்த அந்த நேரத்திலே இறைவனை பார்த்து மன்றாடி வேண்டுவதாக இந்த திருப்பாடலானது அமைந்திருக்கிறது. ஏனென்றால் இறை வசனங்கள் 2 மற்றுமாக 19 நாம் பார்க்கின்ற பொழுது தாவீது அரசர் புலம்புகிறார், என்னிடத்திலே எனக்கு எதிராக எதிரிகளுடைய பெருக்கமானது அதிகரித்து விட்டது, அவர்கள் என்னை வெறுத்து கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் என்னை நகைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவரே, இத்தகைய வெறுப்பு, நகைப்பு, இத்தகைய பெருக்க எதிரிகளின் பெருக்கத்திலிருந்து என்னை காத்தருள வேண்டும் என்று சங்கீத ஆசிரியர் பாடுவதாக இந்த திருப்பாடல் அமைந்திருக்கிறது. மேலுமாக தாவீது அரசர் அவர்கள் ஆண்டவரிடத்தில் மன்னிப்பை கேட்கிறார். இறை வசனங்கள் 7, 11, 18 நாம் பார்க்கின்ற பொழுது அவர் இளமை காலத்தில் நான் செய்த பாவங்களை நீ நினைவு கூறாமல் என்னை மன்னித்தருளும் என்று ஆண்டவரிடத்திலே தாவீது அரசர் வேண்டுகிறார். ஆக இந்த சூழ்நிலையில்தான் தாவீது அரசர் இந்த திருப்பாடலை அவர்கள் எழுதியிருக்கிறார்கள்.
மேலுமாக இந்த திருப்பாடலுடைய முக்கிய கருத்தாக நாம் பார்க்கின்ற பொழுது மூன்று கருத்துக்களை நாம் பார்க்கலாம். ஒன்று, என்ன நேர்ந்தாலும் தேவனையே நாம் நம்பி இருக்க வேண்டும். இரண்டாவது, என்ன நேர்ந்தாலும் ஆண்டவரிடத்திலே அவரது வழிகாட்டுதலை வேண்டி நிற்கக்கூடிய நல்லதொரு பிள்ளையாக நாம் இருக்க வேண்டும். மேலுமாக என்னதான் தவறு செய்தாலும் நம்மை அரவணைக்கக்கூடியவராக அன்பு தெய்வம் இருக்கிறார் என்ற நம்பிக்கையோடு ஆண்டவரிடத்திலே நாம் மனம் திரும்புதலோடு திரும்பி வர வேண்டும். இதுதான் இந்த திருப்பாடலுடைய மைய கருத்துகளாக அமைந்திருக்கிறது. இன்றைய தினத்திலே நாம் சிந்திக்கக்கூடிய இந்த இறை வசனங்கள் 4 முதல் 5 நாம் பார்க்கின்ற பொழுது, ஆண்டவரே, உமது பாதைகளை நான் அறிய செய்தருளும், உமது வழிகளை எனக்கு கற்பித்தருளும். ஏனென்றால் உண்மை நெறியில் என்னை நடத்தக்கூடியவர் நீயாக இருக்கிறீர், உண்மையை கற்றுத்தரக்கூடியவராகவும் நீர்தாமே எமக்கு இருக்கிறீர். ஏனென்றால் நீரே எனது மீட்பர், நீரே எனது கடவுள். எனவே உம்மையே நான் முழுவதுமாக நம்பியிருக்கிறேன் என்று தாவீது அரசர் பாடுகிறார். ஆக ஆண்டவருடைய வழிகளில் நாம் நடக்கின்ற பொழுது நாம் எதற்கும் அஞ்சாமல் நடக்கலாம். ஏனென்றால் அவர்தாமே நமக்கு அந்த வழியை காட்டக்கூடியவராக இருக்கிறார். மேலுமாக அவரது அந்த வழியானது உண்மை நிறைந்ததாக இருக்கிறது, நீதி நிறைந்ததாக இருக்கிறது. நாம் எதற்கும் அஞ்ச தேவையில்லை. நான் ஒரு பாதையிலே நடக்கிறேன் என்றால் என்ன இருள் சூழ்ந்திருந்தாலும், கஷ்டங்கள், துன்பங்கள், வேதனைகள் நிறைந்திருந்தாலும், இதோ தாவீது அரசரை பார்க்கிறோம், அவருக்கு எதிரிகள் நிறைய பெருகிவிட்டார்கள். எல்லோரும் அவரை நகைத்து பாடுகிறார்கள். ஏனென்றால் வயதாகிவிட்டது, இனிமேல் எங்களை நீ ஆட்சி செய்ய முடியாது, உனக்கு எதிராக நாங்கள் கிளர்த்து எழுந்திருக்கிறோம், அதிகாரத்திலே நாங்கள் வளர்ந்து விட்டோம் என்று சொல்லி எள்ளி நகையாடுகிறார்கள். இதையெல்லாம் நினைத்த தாவீது அரசர் தான் ஆண்டவரை நோக்கி பாடுகிறார். ஆண்டவரே, எனக்கு நல்லதொரு வழியை காட்டியருளும், இந்த இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து என்னை விடுவித்தருளும் என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி அவர் மன்றாடுவதாக அமைந்திருக்கிறது. ஆண்டவரே, எனக்கு நல்லதொரு வழியை காட்டியருளும், அந்த வழியானது உண்மை நிறைந்ததாக இருக்க வேண்டும் என்று திருப்பாடல் ஆசிரியர் பாடுகிறார். மேலுமாக 8 முதல் 9 முடிய இருக்கக்கூடிய அந்த இறை வசனத்திலே நாம் பார்க்கின்ற பொழுது, ஆண்டவர் நல்லவர், நேர்மையுள்ளவர், ஆகையால் அவர் பாவிகளுக்கும் நல்லதொரு வழியை காட்டுகிறார். எளியோரை நேரிய வழியில் அவர் நடத்தி கொண்டிருக்கிறார், அவர்களுக்கு தமது வழியை கற்பித்துக் கொண்டிருக்கிறார் என்று தாவீது ஆசிரியர் பாடுகிறார். தன்னை நினைத்தே அவர் பாடுகிறார். தான் ஒரு குற்றவாளி, தான் ஒரு பாவி என்பதை உணர்ந்து தனது பாவங்களுக்காக மனம் வருந்தியவராக ஆண்டவரிடத்திலே முறையிடுகிறார். என்ன சொல்கிறார்? ஆண்டவரே, நீர் நல்லவராக இருக்கிறீர், நீர் நேர்மையானவராக இருக்கிறீர், பாவிகளுக்கும் நல்லதொரு வழி. அப்படி என்றால் நான் குற்றம் இழைத்தவன், எனவே எனக்கும் ஒரு நல்லதொரு வழியை நீர் தாமே காட்டியிருக்கிறீர், அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். தொடர்ந்து எளியோரை நேரிய வழியில் வழிநடத்தக்கூடியவராக இருக்கக்கூடிய உம்மிடத்திலே நான் வேண்டுகிறேன். நான் உம்மிடத்திலே இப்பொழுது ஒரு எளியவனாக இருக்கிறேன். எனக்கு நீர் நல்லதொரு வழியை காட்டியருளும். ஏனென்றால் உமது வழியானது நீதியானது நேர்மையானது என்று திருப்பாடலாசிரியர் பாடுகிறார். 10வது இறை வசனத்திலே நாம் பார்க்கின்ற பொழுது, ஆண்டவரது உடன்படிக்கையும் ஒழுங்குமுறையும் கடைபிடிப்போருக்கு அவருடைய பாதைகளை எல்லாம் பேரன்பும் உண்மையும் உள்ளவையாக விளங்கும் என்று சொல்லப்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். இதோ இந்த இறை வசனத்திலே நாம் பார்க்கின்ற பொழுது ஒரு நிபந்தனையும் ஒரு உறுதியையும் நாம் பார்க்கிறோம். என்ன ஒரு நிபந்தனையாக இருக்கிறது? யாரெல்லாம் இறைவனது உடன்படிக்கையை கடைபிடிக்கிறார்களோ, ஒழுங்குமுறைகளை அதாவது கட்டளைகளை கடைபிடித்து வாழ்கிறார்களோ அவர்களுக்கு ஆண்டவர் தாமே பேரன்பை காட்டுகிறார். அந்த பேரன்பினூடே அவர்களுக்கு நல்லதொரு வழியை காட்டுகிறார் என்பதை திருப்பாடல் ஆசிரியர் தெளிவுபடுத்துகிறார். நம்மை நாம் சிந்தித்து பார்க்கக்கூடிய ஒரு தருணமாக இது இருக்கிறது. இதோ நாம் ஆண்டவரை நாடி வரக்கூடிய பிள்ளைகளாக இருக்க வேண்டும். என்னதான் சூழ்நிலைகள் ஏற்பட்டாலும் ஆண்டவரை நாடினோம் என்றால் அதற்கான விடுதலை நமக்கு நிச்சயம் உண்டு என்பதைத்தான் இந்த திருப்பாடல் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. ஜெபிப்போம். அன்பு இறை மக்களே, இதோ இறைவன் தாமே நம்மை நிறைவாக ஆசீர்வதிக்கக்கூடியவராக இருக்கிறார். இதோ இந்த திருப்பாடலின் வழியாக நாம் இறைவனையே தேட வேண்டும். இறைவனை தேடுகின்ற பொழுது அவரது ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்கிறோம். என்னதான் பாவங்களை நாம் இழைத்திருந்தாலும் ஆண்டவர் தனது பேர் அன்பை காட்டி நம்மை விடுதலை கொடுத்து நம்மை நிறைவாக ஆசீர்வதிக்கக்கூடியவராக அரவணைத்து ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறார். அவரிடத்தில் நாம் திரும்பி வருவோம். மன மாறுதலுக்காக அவரிடத்தில் வேண்டுவோம். நிறைவான ஆசீரும் அருளும் அவரோடு இருக்கிறது. அந்த ஆசீரும் அருளும் நமக்கும் கிடைக்க வேண்டுமாய் இதோ அந்த நேரத்திலே சிறப்பாக நாம் ஜெபிப்போம். ஆமேன்.